வணக்கம். 17/10/2025 செல்வன் கிருஷ்ணகுமார் வேனுசரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் கிராம சபை J150 மற்றும் J151இல் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் உயரிய பணிக்காக பிரித்தானியாவில் வசிக்கும் அவரது அன்பு பெற்றோர் திரு நடராஜகுமாரன் கிருஷ்ணகுமார் மற்றும் திருமதி வனிதேஸ்வரி கிருஷ்ணகுமார் அவர்கள் 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் என்பது மனம் மகிழ்விக்கும் செய்தியாகும். தனது மகனின் பிறந்த நாளை சமூக நலச் செயலாக கொண்டாடுவது மிகவும் சிறந்த முன்மாதிரியாகும். இது ஒருபுறம் மகிழ்ச்சியையும் மறுபுறம் பிறர் நலனையும் இணைக்கும் அழகிய செயலாகும். இந்த அன்பான செயலை மேற்கொண்ட குடும்பத்தினருக்கு இதயம் கனிந்த பாராட்டுகளும் நன்றிகளும். செல்வன் கிருஷ்ணகுமார் வேனுசரன் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியம், ஆனந்தம், கல்வி மற்றும் சிறப்புடன் வளர இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி,
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.